E aí Gracias. Sí, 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 sí. ஓம் பைரவாய போற்றி இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் நிறைந்து வழியணும் அப்படின்றது அந்த பைரவரினுடைய ஆணையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு நம்மளுடைய தென்னக காசி பைரவர் திருக்கோயிலில் மகாலட்சுமியினுடைய மகா யாகம் ஒன்று நடைபெற போகுது இந்த செய்தி இப்போ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குறை இருக்கு அது செல்வ வளம் குறைவாக இருக்கலாம் கடன் பிரச்சனையா இருக்கலாம் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறையாமல் உங்க வீடு இருக்கலாம் அப்படிப்பட்ட மகாலட்சுமினுடைய அம்சத்தை நிறைவு செய்து தரக்கூடிய ஒரு மகா யாகம் தான் இங்க நடைபெற போகின்றது ஈரோடுல இருக்கக்கூடிய அவள் பூந்துரை நம்மளுடைய தென்னக காசி பைரவர் திருக்கோயில இந்த அற்புத வாய்ப்பை பக்தர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க நீங்க எல்லோருமே அவசியமா இந்த மகா யாகத்துல மகாலட்சுமினுடைய மகா யாகத்துல நீங்க வந்து கலந்துக்கணும் அது மட்டும் இல்லாம இங்க மகாலட்சுமியினுடைய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட அந்த மந்திரமும் இங்க அந்த யாகத்துல வைத்து பூஜிக்கப்பட்டு ஆவாகனம் செய்யப்பட்டு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் வழங்குவதற்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்க உங்க வீட்டுல அம்சம் குறைவா இருக்கு தங்கவே தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறோம் அது வேற செலவுக்கு போயிடுதுங்க எங்க வீட்டுல தங்கம் தங்கவே மாட்டேங்குதுங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுல ஏதேனும் ஒரு கடன் பிரச்சனையோ எந்த ஒரு வருமானம் வந்தாலும் நிலைச்சி நிற்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அம்சத்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம் அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கான யாகம் தான் இந்த யாகம் முதல்ல இந்த யாகத்துல நீங்க எல்லோருமே வந்து பங்கெடுத்துக் கொள்ளலாம் தாராளமா இந்த யாகத்துல வந்து நீங்க அமர்ந்து இறைவனை வேண்டி மகாலட்சுமி கடாட்சத்தை பெறலாம் அதை தாண்டி உங்க வீட்டுல மகாலட்சுமி நிறைந்திருப்பதற்கான அந்த எந்திரத்தையும் நீங்க இங்கிருந்து இறைவன் பாதத்துல வைத்து வைக்கப்பட்ட இந்த எந்திரத்தை நீங்க வாங்கிட்டு போலாம் இதற்கான முன்பதிவு மிகவும் அவசியம் மேல ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க அந்த லிங்க்ல போய் நீங்க முன்னையே ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான விவரங்கள் அவங்க கொடுத்துருவாங்க வர முடியலங்க எனக்கு அந்த பயணம் செய்து வருவதற்கான வாய்ப்பு நான் அப்படி தவற விடணுமா கவலையே பட வேண்டாம் நீங்க முன்பதிவு செய்துட்டா போதும் உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் இந்த மகாலட்சுமியினுடைய மகா எந்திரம் அனுப்பி வைக்கப்படும் இந்த பூஜைய நீங்க வீட்டுல இருந்து லைவாகவே பார்த்து இறைவனுடைய தரிசனத்தை பெற முடியும் ஏன் இந்த இடத்துல இந்த அற்புத மகா யாகம் நடைபெறுது அப்படின்னா அஷ்டலட்சுமிகளுமே நம்மளுடைய ஸ்வர்ண ஆகாஷன பைரவரிடம் வந்துதான் அந்த செல்வ வளத்தை அஷ்டமியின் அன்று அருளாக பெற்றார்கள் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது அதனால அந்த அஷ்டலட்சுமிக்குமே அருளை வழங்கிய ஸ்வர்ண ஆகாஷன பைரவர் இருக்கக்கூடிய இந்த தென்னக காசி பைரவர் கோவில்ல தான் இந்த மகாலட்சுமி யாகம் நடைபெறுது வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் இங்க வரணும் அப்படின்ற இறைவனுடைய ஆணை நிச்சயமா இருக்கு உங்களை சந்திக்கிறதுக்காக என் குடும்பத்தாரோடு நானும் இந்த யாகத்தில் வந்து பங்கெடுத்துக்க போறேன் நீங்களும் அவசியம் வந்து பங்கெடுத்துக்கோங்க நன்றி நம்ம பிசினஸ்ல நம்ம குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இப்போ நல்லா இருக்கிறோம் உங்க அண்ணனுக்கு வந்து வேண்டுதல் வச்சோம் வேலை கிடைக்கணும்னு அது இப்போ கிடைச்சிருச்சு ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி வலது கண்கள் சங்கு சக்கரன் பலகை சூழமான் மழு எடுத்த பாத நீழ்முடி எண்பை செய்றம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காணலல்ல மறுபுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல விதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணமல்ல வை தடுக்குவார் பெண் கலம் கவிழ்ந்த போது என்று வேணுவார் நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார் என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசரே சிவாயம்